அதிமுக மற்றும் திமுக வேட்பாளர்கள் தங்களது வேட்பு மனுக்களை இன்று தாக்கல் செய்தனர். தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் வேட்பு மனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி முதல் வேட்பு மனு தாக்கல் நடைபெற்று வரும் நிலையில் இன்று திமுக மற்றும் அதிமுகவினர் தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக போட்டியிடும் அதிமுகவை சேர்ந்த கலைய பெருமாள் மற்றும் திமுகவை சேர்ந்த அண்ணாதுரை ஆகியோர் இன்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் பாஸ்கர பாண்டியனிடம் தங்களது வேட்பு மனுக்களை அளித்தனர். இதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு திமுகவின் சார்பில் போட்டியிடும் தரணிவேந்தன் தனது வேட்பு மனுவினை ஆரணி பாராளுமன்ற தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் வருவாய் அலுவலர் பிரியதர்சியிடம் வழங்கினார். திமுக, அதிமுக என முக்கிய கட்சியினர் சார்பில் இன்று வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.
அருண் அப்படியே அருண்.
ஃபர்ஸ்ட் லைன் உங்கள் பேர் மட்டும் எழுதுங்க.
அண்ணா அண்ணா அருண் ஓகேவா?
இரு இரு இரு, விமல் சார்.
விமல்ண்ணா விமல்ண்ணா.
ஐயா ஐயா சார் சார் ஐயா ஐயா ஒரு நிமிஷம் அப்படியே எடுத்து எடு, இது குடுத்துட்டு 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 எடு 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 எடு
சார்.
எடு எடு எடு.
அண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா.
ஆ ஓகேவா?
உறுதிமொழி படிவம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 84 பிரிவு ஆ. CN Annadurai என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஒரு நிமிஷம் சொல்ல போட்டுமா? ஒரு நிமிஷம் சொல்ல போட்டுமா?
அண்ணா எடுத்துட்டீங்களா?
அரசியல் அமைப்பு சட்டம் 84 ஆ பிரிவு MS Dharanivendran எனும் நான் மக்களில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியல் அமைப்பினால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்த நாட்டின் முழு முதல் ஆட்சி அமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உறுதி கூறுகின்றேன்.
ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. உளமாற ஆண்டவன் மீது எது மேல்?
உளமாற உறுதி கூறுகிறேன்.